இன்றைக்கி பார்த்தீங்கன்னா துலாம் ராசி அன்பர்களுக்கு ஐந்து மாத சிறப்பு பலன்கள். மீதி இருக்கிற அஞ்சு மாதத்துக்குள்ள நாங்கள் என்னெல்லாம் பதினொன்றாம் இடத்துல கே கேது பகவான் இருக்கார். கேது பகவானுக்கு ஆகும்னா ஒரு வணக்கத்தை போடுற மாதிரி இந்த விநாயகர் கெட்டியாக பிடிச்சிக்கணும். விநாயகர் வழிபாடு அப்பப்போ வழிபாடு செஞ்சுட்டு சங்கடகர சதுர்த்திகள் போயிட்டு வர வர பதினொன்றாம் இடம் நன்மை பயக்கும் கூடிய தன்மையாகும். ஆனால் இங்கே பாதகமாக இருக்குது. ஒரு பரிகாரம் சொல்லிவிட்டு அப்புறம் ஹெல்த் விஷயம் போகிறேன். இந்த பரிகாரம் எதற்கு அப்படின்னா ஃபஸ்ட்டு கான்ஃபிடென்ட் வந்துடுறாங்க. சுக்கிரன் இந்த ராசிக்கு எப்போவுமே சுக்கிரன் தான் அதிபதி. சுக்கிரன் மேலே கொடுப்பானும் இல்லை. சுக்கிரன்லாம் எந்த நல்ல தோணுச்சுன்னா கொடுத்துரும். அந்த உத்தரவு கொடுத்த விலகுறாங்க. மேலதிகாரி உங்களுக்கும் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் நல்லபடியாக போக போது ஒரு வளர்ச்சியான காலகட்டங்கள். டாக்குமெண்ட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் சம்மந்தப்பட்ட ப்ராசஸ் எல்லாம் நடக்கும். அப்போ டாக்குமெண்ட் ரெஜிஸ்ட்ரேஷன்னா நேராக இடமா இருக்கலாம், வண்டியாக இருக்கலாம். Jothidar Yugam நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா துலாம் ராசி அன்பர்களுக்கு ஐந்து மாத சிறப்பு பலன்கள். மீதி இருக்கிற அஞ்சு மாதத்துக்குள்ள நாங்கள் என்னெல்லாம் அச்சீவ் பண்ணுவோம், எதெல்லாம் ஏழு மாதம் தவற விட்டோமோ அது எப்படி கிடைக்கிறது, குறிப்பாக பொருளாதார ரீதியாக, அதாவது செல்வ செழிப்பு சேர்க்கிறது, திருமணம், கணவன் மனைவி அந்யோன்யங்கள், ஃபஸ்ட்டு ரெஸ்பெக்ட், இதெல்லாம் எப்படி கிடைக்கும் என்னன்னு பார்ப்போம். சொத்து சம்மந்தப்பட்ட ஒரு சிந்தனை எப்பயுமே ஓடிட்டே இருக்குது இந்த ராசிக்கு. கிடைக்குமா கிடைக்காதா அதெல்லாம் பார்த்துருவோம். ரைட், முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கேள்விகள் சந்தேகம்லாம் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு துலாம் ராசி அப்படின்னு சொன்னாலே பார்த்திங்கன்னா பேச்சால் கவரும் ராசி, வாக்கு பலிதம் உள்ள ராசி. இந்த ராசிக்கு எப்பவுமே ஃபஸ்ட்டு பேசி காரியத்தை சாதிக்கக்கூடியது. அமைதியாக இருக்க துலாம் ராசி உலகத்தையும் கெடுத்தான் தானும் கெட்டாங்கிற மாதிரி ஆயிரும். அதனால் துலாம் ராசி மனசு விட்டு பேசினாலே பாதி ரிலாக்ஸேஷன் ஆயிரும். இப்போ துலாம் ராசிக்கு எப்போவுமே ஒரு ப்ளஸ் பாயிண்ட் இருக்கும். இவர் எங்கே இருக்காரோ மற்றவங்களை ஈஸியாக அட்ராக்ட் பண்ணுவார். இவங்க தான் இந்த கலை, கலைத்துறை, சினிமா, இந்த டெக்ஸ்டைல், இது மாதிரி விஷயங்கள்லாம் ஈஸியாக பண்ணுவார். எந்த இடத்துலையுமே ஒரு சென்டர் ஆஃப் கிராவிட்டி மாதிரிங்க. சுக்கிரன் தான் பப்ளிசிட்டிக்கு அதிபதி. உங்கள் ராசியில் பார்த்திங்கன்னா சனி உச்சம் வரும். அப்போ என்ன சொல்லுன்னா, நம்ம ராசியில் ஒருத்தர் உயரணும் அப்படின்னா கொஞ்சம் பொறுமை தேவை. இந்த ராசிக்கு அதுதான் விட்டுரும். ஏழாம் அதிபதி ரெண்டாம் அதிபதி செவ்வாயா திடீர்னு கோபம் வந்துச்சுன்னா தான் கோவப்படும் போது லாஸ் ஆயிரும். அது இப்போ நடந்துகிட்ருக்கு பாருங்கள் இந்த ராசிக்கு. திடீர் திடீர்னு கோபங்கள், பர்ஃபெக்ஷன் எதிர்பார்க்குமா, வரவங்கெல்லாம் மிஸ்டேக் பண்ணுற மாதிரியே கண்ணுக்கு தெரியும். குறிப்பாக வண்டி வாகனத்தில் பார்த்து ஓட்டிட்டு வாங்க. உங்கள் ரெண்டாம் அதிபதியும் நாலாம் அதிபதியும் சமமாக பார்த்துட்டு இருக்கிற காலகட்டம் வண்டி வாகனத்தில் கவனமாக ஓட்ட வேண்டிய ராசி இது. ரைட், இப்போ நம்ம இந்த ஐந்து மாத பலாபலனுக்கு போவோம். இந்த ஐந்து மாத பலன்னா ஃபஸ்ட்டு ஒரு நல்ல விஷயங்க.
குரு பத்தாம் இடத்துக்கு வரார். பொருளாதார ரீதியாக ஒரு தன்னிறைவு அடைய ஒரு யோகம் உண்டு. ஒரு குபேர யோகம் மாதிரி திடீர்னு ஒரு லக்கு. இந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா நிறைய ஐடியாஸ்கள் இருக்கும். எல்லாமே ப்ராசஸ் பண்ணி பண்ணி ஒரு ஸ்டேஜில் வந்து நின்றுட்டுருக்கும். நடக்குமா நடக்காதா, ஏதோ ஒன்று சொல்லுங்கப்பா அப்படிங்கிற மாதிரி இருந்தனால உங்களுக்கு அடிச்சாம்பார் அப்பாயின்மெண்ட்டுங்கிற மாதிரி இப்போ தான் பொருளாதார ரீதியாக ஒரு முன்னேற்றம் அடைய ஒரு வழிவகை கிடைக்குது. இப்போ நிறைய பேர் பார்த்திங்கன்னா கூட்டு சம்மந்தப்பட்டது வரும். நான் கூட்டு பண்ணலாம், கூட்டு போட்டு பண்ணலாம், கான்ட்ராக்ட் பண்ணிக்கலாம், இப்படி. இதே இது சினிமா துறையில் இருக்கிறவங்க வந்து நிறைய ஆஃபர்ஸ் வரும். பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு இப்போ ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு அதை எக்ஸ்பேன்ஷன் பண்ணுறதும் இருக்கிற பிஸ்னஸில் பாப்புலாரிட்டி, எப்போவுமே ஒரு பிஸ்னஸ் பாப்புலாரிட்டி வரணும். சொல்லுவாங்க இல்லையா, கைராசி, அந்த மாதிரி கைராசி டாக்டர் அவங்களுக்கு போனால் சக்ஸஸ் ஆயிரும். இந்த மாதிரி ஒரு பேர் எடுக்கிற தன்மை இந்த ராசிக்கு இப்போ அமையுங்க. அப்போ செய்யும் தொழில் வசீகரம் உண்டு, வளர்ச்சியும் உண்டு. இப்போ ஃபஸ்ட்டு வாழ்த்துக்கள். உங்கள் பதினொன்றாம் இடத்துல கே கேது பகவான் இருக்கார். கேது பகவானுக்கு ஆகும்னா ஒரு வணக்கத்தை போடுற மாதிரி இந்த விநாயகர் கெட்டியாக பிடிச்சிக்கணும். விநாயகர் வழிபாடு அப்பப்போ வழிபாடு செஞ்சுட்டு சங்கடகர சதுர்த்திகள் போயிட்டு வர வர பதினொன்றாம் இடம் நன்மை பயக்கும் கூடிய தன்மையாகும். ஆனால் இங்கே பாதகமாக இருக்குது. விநாயகர் பாதகத்தை செய்வார்னு அர்த்தம். அப்போ கேது பகவான் பாதகத்தை செய்யறதுனால நேரடியாக முறையிடுற மாதிரி பண்ணணும். இந்த நேரத்தில் சட்டத்திட்டங்கள், ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்கள் இதெல்லாம் பார்த்து பண்ணணும். மூத்த சகோதர சகோதரிகள் இருந்தால் கொஞ்சம் பார்த்து பேசிக்கோங்க. நண்பர்களிடம் கொஞ்சம் பணம் ரீதியான விஷயங்களில் கொஞ்சம் பார்த்து தான் பண்ணணும். இதுதான் இதுக்கு பேசிக். ஏன் நல்லது கெட்டது ரெண்டுமே மிக்ஸ் பண்ணியே சொல்லிடுவோம். அப்போ தான் நீங்கள் கிளாரிட்டி ஆயிடுவீங்க. ஃபஸ்ட்டு திருமணம் இருக்கா இல்லையா அதை பேசிடுவோம். முதல்ல உங்கள் ராசிக்கு குரு பார்வை பொதுவாகவே இருக்குது. இப்போ பத்தாம் இடத்துக்கு குரு வந்திருக்கு. அப்போ பத்தாம் இடம் கர்மக்காரகன், கர்மஸ்தானம் வேலை செய்ய போகுது. இப்போ திருமணம் திருமணம் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் நடந்தது, முன்னாடி ஆல்ரெடி நடந்தது ஓகே. கடைசி ஒரு ரெண்டு மாதம் கொஞ்சம் ஸ்லோவாகும். என்னப்பா இருக்கா இல்லையா அப்படிங்கிற மாதிரி. அப்போ கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். புரட்டாசிக்கு மேலே ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் ஆவணி மாதம் நடக்காதா? ஆல்ரெடி ஃபைனலைஸ் பண்ணது ஓகே. இப்போ ஆவணி மாதம் வேலை நடக்க வாய்ப்பு குறைவு. ஏன்னா உங்கள் ஆவணி மாதத்தில் உங்கள் சுக்கிர பகவானே போய் மாட்டிக்கிறார். அப்போ ஆவணி மாதத்தில் இந்த இது திருமணம் சம்மந்தப்பட்டது பெரிய முடிவுகள், பணத்தை கெட்டியாக பிடித்துக்கணும். ஆவணி மாதத்தை கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. அது கொஞ்சம் டுவெண்ட்டி டேஸ் ரொம்ப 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 கவனமாக இருக்கணும். போய் வரப்போகுது. என்ன ரீசன்னா ஆசை காட்டி உங்களை இழுக்கிற மாதிரி இழுப்பாங்க. இந்த மைண்டு தாங்க இப்போ இந்த ராசிக்கு வேணான்னு சொல்லுவார், ஆனால் செய்ய தோணும். அது குறிப்பாக பார்த்திங்கன்னா போக வேணான்னு நினைப்பார், பண்ணுவார். ஒருத்தர் பணத்துக்கு பணம் கொடுக்கக்கூடாது, ஆனால் மைண்டு சொல்வது ஒன்று செய்கிறது ஒன்றா மைண்டை மாற்றிடும். கோவப்படுற மாதிரிலாம் இருக்கும். இந்த கொஞ்சம் மைண்ட் ரீதியாக கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கங்க. நிறைய பேர்த்துக்கு யோகா, மெடிடேஷன், மியூசிக் கேளுங்க, கொஞ்சம் அமைதியாக இருங்க. நிறைய விஷயம் ஒன்றா எடுத்துக்காதீங்க. இது இந்த குறிப்பிட்ட காலகட்டத்தில். இப்போ வேலைக்கு விஷயமா, பிஸ்னஸ் விஷயமாக பேசியாச்சு. வேலை ஆறாம் அதிபதி ஆறில் சனி வக்ரம் பெற்றிருக்கு. வேலை செய்யும் இடத்துல தொந்தரவுகள் தொல்லைகள் விலகுது. ஏன்னா குரு வேறு பார்க்க போகுது. வேலை இடத்துல வளர்ச்சிங்க, அடுத்த ஸ்டெப்புக்கு நோக்கி போக போகிறோம். ரொம்ப நாளாக இருந்த பிரச்சனைகள் விலகுது. இப்போ நிறைய பேர்த்துக்கு ஜாப் மாறலாமா அப்படின்னு நினச்சவங்களும் இப்போ தான் கிடைக்கும்.
இப்போ உங்கள் ஜாதகத்தில் சனி வக்ரம் பெற்றிருந்தால் கோச்சாரத்தில் வக்ரம் பெறும் காலகட்டத்தில் சம்பவம் நினைக்கும். அது அந் அட்லீஸ்ட் அந்தரத்துலேயாவது சனி வந்துட்டான், சனி தசையோ புத்தியோ வரணும், அட்லீஸ்ட் அந்தரமத்திலேயே வரலாம். அப்போ அந்த காலகட்டத்தில் வேலை வாய்ப்புகள் நல்லா இருக்குது. அடுத்த படிநிலைக்கு போகக்கூடியது. தொந்தரவு கொடுத்த விலகுறாங்க. மேலதிகாரி உங்களுக்கும் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் நல்லபடியாக போக போது ஒரு வளர்ச்சியான காலகட்டங்கள். டாக்குமெண்ட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் சம்மந்தப்பட்ட ப்ராசஸ் எல்லாம் நடக்கும். அப்போ டாக்குமெண்ட் ரெஜிஸ்ட்ரேஷன்னா நேராக இடமா இருக்கலாம், வண்டியாக இருக்கலாம். இப்போ தான் பார்த்திங்கன்னா இடம் சம்மந்தப்பட்டது, வீடு சம்மந்தப்பட்ட சிந்தனைகள் வரும். அது சார்ந்த பணம் கையிருப்பு வரும். ஃபஸ்ட்டு ஆப்ஷன் இது கடன் அடைச்சிருவீங்க. கடன் அடைக்க வழி பிறந்தாச்சு. எப்போ சார் கடன் அடைப்பேன்னு கேட்ட துலாம் ராசி இப்போ தான் கடன் அடைக்க ஒரு வாய்ப்பு இருக்குது. ஒரு சிறு தொகை வந்து வட்டியாக குறைச்சிருவாங்க. குறிப்பாக அந்த ஸ்டெப்பு. அடுத்தது பார்த்திங்கன்னா இப்போ சார் வீடு கட்டுறேன், இடம் வாங்கணும், இப்போ அதுக்கு திருப்பி அவங்க லோன் தான் வருவாங்க. அப்போ அதுக்கு லோன் கிடைக்குமா? நிச்சயமாக கிடைக்கும். இப்போ லோனை அடைக்கவும் அமைப்புண்டு, வாங்கவும் யோகம் உண்டு. லோன் சம்மந்தப்பட்ட ப்ராசஸ் வெற்றி. இப்போ இந்த இடத்துல ஒரு டவுட் வந்துடும். இவங்களுக்கு பார்த்திங்கன்னா வண்டி வாகனங்களை வாங்குறது எலக்ட்ரிக்கல் வண்டியா, அப்புறம் இவி சம்மந்தப்பட்டதில் மாதிரி, இல்லை பழைய வண்டி, இந்த மாதிரி கன்ஃபியூஷன் இருக்கும். பொதுவாக செகண்ட் ஹேண்ட் வண்டி தான் அமைப்பு அதிகமாக இருக்குது. இல்லை எலக்ட்ரிக்கல் சம்மந்தப்பட்டது வருது. பொதுவாக இவங்களுக்கு நான் வண்டி வாகனத்தோட நான் இடம் வீடு சம்மந்தப்பட்டதாக ரெஃபர் பண்ணக்கூடிய காலகட்டமாக இருக்கும். வண்டி வாகனத்தை கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். உங்கள் தசாபுக்தி லக்னங்கள் மற்ற அம்சத்தை பார்த்து தான் உறுதிப்படுத்தணும். அதேமாதிரி திருமணம் சம்மந்தப்பட்டது பார்க்கும்போதுங்க ஒரு பாயிண்ட்டுங்க, திருமணம் உண்டு. இதில் என்னென்னா உங்கள் ராசிக்கு அஞ்சாம் இடத்துல ராகு பகவானும் பதினொன்றாம் இடத்துல கேது இருக்குது. அஞ்சில் இருக்க ராகு குழப்பிக்கிட்டே இருக்கும், வேணுமா வேண்டாமா, டெசிஷன் எடுக்க விடாது. நிறைய பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா மன சஞ்சலங்கள் திரிகோணத்தில் இருக்கும்போதே ஏதோ ஒரு குழப்பத்தை கொடுத்துட்ருக்கும். அதுக்கு சிம்பிள் பரிகாரமாக நான் என்ன சொல்லுவேன்னா, ஒரு ராகு கேதுக்குள்ள கோயில்கள், இல்லை ஒரு துர்க்கை அம்மன் வழிபாடு, துர்க்கை அம்மனும் விநாயகரும் மாறி மாறி வழிபாடு பண்ண. ஏன்னா ராகுவின் தாக்கத்தை குறைச்சாகணும். இது பண்ணால் வெற்றியாக இருக்கும். இது பண்ணால் கூட்டாக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம், நீங்கள் பழக பிஸ்னஸ் கிளைண்ட்டாக இருக்கலாம், எல்லாம் பெஸ்ட்டாயிரும். இப்போ பெற்றோர், அதாவது அம்மா அப்பாவோட ரிலேஷன்ஷிப் இப்போ தான் கொஞ்சம் மேம்பட போகுது. சில காலகட்டங்களாக சின்ன சின்ன வருத்தங்கள், நம்மளை இவ்வளோ செஞ்சு நம்மளுக்கு பேர் வரலையே உறவு வகையில் இருந்தது, அதான் மாறுதல் ஏற்படுது. இந்த இந்த ராசிக்கு இப்போ அது என்னன்னு தெரில, ஃபோனு, லேப்டாப்பு, எலக்ட்ரானிக்கல் சம்மந்தப்பட்ட ஒரு சில சிசிடி போர்டு தான் இது திருப்பி திருப்பி செலவு வந்துட்டுருக்கும். கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கங்க. ஃபோன், எலக்ட்ரிக்கல் சாதனங்கள், சிசிடி சம்மந்தப்பட்டது வரும். அதை கொஞ்சம் பார்த்து பராமரிப்பு பண்ணிக்கோங்க. கொஞ்சம் பாருங்களேன், அது ஏதோ ஒரு சின்னதாக ஒரு மிஸ்டேக் இருக்கிற மாதிரி இருக்கும். அது இருந்தால் சரி பண்ணிக்கிங்கன்னா அது உங்களுக்கு உண்டான அடுத்த பண்ணிட்டால் ரொம்ப பெட்டர். ஒரு பரிகாரம் சொல்லிவிட்டு அப்போ ஹெல்த் விஷயம் போகிறேன். இந்த பரிகாரம் எதற்கு அப்படின்னா, ஃபஸ்ட்டு கான்ஃபிடென்ட் வந்துடுறாங்க. சுக்கிரன் இந்த ராசிக்கு எப்போவுமே சுக்கிரன் தான் அதிபதி. சுக்கிரன் மேலே கொடுப்பானும் இல்லை. சுக்கிரன்லாம் எந்த நல்ல தோணுச்சுன்னா கொடுத்துரும். அந்த மாதிரி நம்ம லட்சுமி குபேரன் தான் வேணுங்க, லட்சுமி யோகங்கள் தான் எதிர்பார்க்குறோம், லட்சுமி கடாட்சம் எல்லாமே. இந்த ராசிக்கு ஃபஸ்ட்டு விஷயம் என்ன தெரியுங்களா?
உங்களுக்கு ஏதாவது ஒரு குழப்பம் வந்துச்சுன்னா எந்த விஷயம் இருக்கலாம், போய் புனித நீராடுதல், அட்லீஸ்ட் ஆற்றுல போய் குளிக்கிறது. இந்த நீ ஏன்னா உங்கள் ராசி உச்சமடையதே பார்த்தீங்கன்னா கடல் ஸ்தானத்துலங்க. நான் நிறைய பேர்த்துக்கு பரிகாரம் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு எதுவுமே வாழ்க்கையில் நடக்கலை, எல்லாமே ஸ்லோவாகதான். ஒரு ஆறு போய் நல்லா குளிச்சுட்டு ஒரு கோயில் குளத்துக்கு போயிட்டு வாங்க. ஆறு இல்லைன்னா, நான் சரி கடல் இல்லைன்னா அட்லீஸ்ட் ஆறுக்காவது போகலாம். அப்போ ஒரு ஒரு பெரிய நீர்நிலை உள்ள இடத்துக்கு போகலாம். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ஃபால்ஸ் கூட நான் ரெஃபர் பண்ணியிருக்கேன். பெரிய, அது இயற்கை தானே, ஃபால்ஸ் சம்மந்தப்பட்டது, அருவி, அதுக்கெல்லாம் போகலாம். ஆக மொத்தம் நீர் சம்மந்தப்பட்ட பரிகாரம் செய்தால் உங்களுக்கு வளர்ச்சி. வயசானவங்க போய் போக முடியலன்னா அதே அபிஷேகமாக எடுத்துக்கணும். அபிஷேகம் செய்வதின் மூலம் வெற்றி பெறும் ராசி. அபிஷேகத்தை பார்த்துட்டு பாருங்களேன், இதாக இருக்கும். ரைட். இப்போ இவ்வளோ விஷயங்கள். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த ராசிக்கு ரெண்டாம் அதிபதி குடும்ப ரீதியாக ஒரு சில முக்கிய முடிவுகள் எடுக்க வேண்டியதாக இருக்குது. உறவு வகையில் பூர்வீக சம்மந்தப்பட்ட சொத்துக்கள், பூர்வீகம் சம்மந்தப்பட்டது சொத்துக்கள், ஒரு ஒரு சிலருக்கு பூர்வீக ரீதியான கடன்கள், ஒரு சிலருக்கு பூர்வீக சொத்தில் பங்கு பிரிக்கிற மாதிரி, ஒரு சிலர் பூர்வீக கடனில் இது பண்ணுற மாதிரி வந்துடும். ஆக மொத்தம் இது இருக்குது. ஆக மொத்தம் இந்த நேரத்தில் பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டது சூப்பர். வேலையில் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் உண்டு. வீடு, இடம், சொத்து, வண்டி, வாகனம் உண்டு. அதை கொஞ்சம் பார்த்து ஃபில்ட்ரு பண்ணுங்கள். ஜாதகங்கள் பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பார்த்துக்கங்க. திருமணம் சம்மந்தப்பட்டது கொஞ்சம் அவசரப்பட வேண்டாம், கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட செக்டார் ஒரு குறிப்பிட்ட துறை சொல்லியிருப்பேன், ரியல் எஸ்டேட்டு, சினிமா செக்டர் சூப்பராக இருக்குது, வேகப்படுத்திக்கலாம். மாணவர்களுக்கு நல்ல காலங்கட்டுங்க. மாணவருக்கு நல்ல நேரம். நிறைய பேர் நிறைய இப்போ பார்த்தீங்கன்னா இன்ஜினியரிங்கில் நிறைய பேர் துலாம் ராசி மனசுக்கு பிடித்த இன்ஜினியரிங் சீட்டில் கிடச்சிருக்கு. ஒருத்தர் பார்த்தா மெடிக்கல்லாம் அப்ளை பண்ணி டாக்டர் அப்ளை பண்ணி ரெண்டும் கிடச்சிட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்காங்கலாம் இருக்காங்க. வேலைக்கு வேலை கிடைக்காம இருக்கிறவங்க துலாம் ராசியில் ஒரு சிலர் இருக்காங்க. அப்போ ஃபஸ்ட்டு ஒரு அட்வைஸ், ஃபஸ்ட்டு கிடைக்கிற வேலையை ஜாயின் பண்ணிடுங்க. இல்லை இதுக்கு முன்னாடி ஒரு சில வேலை கிடச்சிருக்கும், அதில் போகலாம். அப்போ வெளிநாடு வெளிமாநிலம் சம்மந்தப்பட்டது வரும். மாணவர்களுக்கு தொழில் ரீதியாக டெவலப் ஆகக்கூடியது உண்டு. ஹெல்த் வைஸ் இந்த ராசிக்கு ஃபஸ்ட்டு ஹெல்த்தில் சொல்கிறது மனசாந்தி, மனசு அமைதி வச்சுக்கோங்க, இதுவே மிகப்பெரிய பரிகாரம். ரெண்டாவது உணவு பழக்க வழக்கங்கள் கொஞ்சம் கட்டுப்பாடு தேவை. கொஞ்சம் உடல் எடையை குறைக்கணும். ஏன்னா கொலஸ்ட்ரால் சம்மந்தப்பட்டது இன்க்ரீஸ் ஆக காலகட்டம். இப்போ உடல் எடை சம்மந்தப்பட்டது குறைச்சிக்கங்க, இது ரொம்ப நல்லது. ஒரு சில பரிகாரங்கள் கொடுத்துருக்கேன். அதை தாண்டி யாருக்கா ஜாதகம், பிரசனம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.